ஹாய் காய்ஸ், நீங்கள் நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்குத்தூணில் இருக்க ஏகே அகமத்தில் ஆடி கலெக்ஷன். அடைமலையில் இருக்கிற ஆடி கலெக்ஷன் தானுங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க முடிய போய் எல்லாருக்கான கலெக்ஷனும் ஆடியில் அள்ளிட்டு வந்துடுவீங்க. சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக எடுத்து வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷனாக இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு காட்டன் சாரி தான், சுங்குடி காட்டன் சாரி தான். அது ரேட்டு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்காங்க லேடிஸ்லாம். இங்கே வந்து ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ் hundred அப்படி போட்டிருந்தாங்க. நம்ம சரி சுற்றி போய் அந்த பக்கம் பார்ப்போன்னு போயிட்டு அங்கிட்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து நைன் ஹண்ட்ரட் முடிய இருக்குது. சுங்குடி காட்டன் வந்து பேர் போனது, காட்டன் சாரிக்கே பேர் போனது சுங்குடி காட்டன் சாரி தான். அவ்வளோ அழகான கலர்ஸ்லாம் இருக்குது. வேறு லெவல்னு சொல்லலாம். சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக பார்த்தா உங்களுக்கே பிடிக்கும். நம்ம சொன்ன மாதிரி தான் தீபாவளினாலும் திருவிழானாலும் திருமணனாலும் பொங்கல்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் ரம்ஜான்னாலும் ஆடினாலும் ஆடிட்டு போய் அள்ளிட்டு வர மாதிரி கலெக்ஷன்லாம் இங்கே இருக்குங்க. அவ்வளோ அழகான கலர்ஸ் இங்கே மேலேயும் தொங்க விட்டுருக்காங்க பாருங்கள். நிறைய சாரீஸ் இருக்குது. இது என்ன கலர் இல்லை ஏதுன்னு சொல்லி சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த அஜந்தா ப்ளூ எல்லோ கலர்லாம் பாருங்கள், எவ்வளோ பெரிய பார்டர் சொல்லிட்டு ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. பார்டர் போட்டுட்டு ரொம்ப அழகான கலெக்ஷனுங்க. வேறு லெவல்னு சொல்லலாம். இந்த மாதிரி சாரீ வந்து நீங்கள் கம்மி ரேட்டில் வாங்கி வைக்கணும் வீட்டில் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதுக்கு உகந்த நாள் ஆடி தாங்க. ஆடியில் போய் நீங்கள் அள்ளிட்டு வந்துடுங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா மோனோ காட்டன் ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்து நைன் ஃபிஃப்டி முடிய இருக்குது. ரொம்ப அழகான கலெக்ஷனு. நிறைய சாரீ ஆல்ரெடி நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ப்ளேலிஸ்ட்லேயே உங்களுக்கு தெரியும். அவ்வளோ அழகான மோனோ காட்டன் சாரீ கலெக்ஷன்லாம் போட்டிருக்கோம். இது வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ஃபைவ் சிக்ஸ்டி செவன் தான் பாருங்கள். அஜந்தா ப்ளூவில் கோல்டன் கலர் போட்டு பிங்க்கு, காப்பி கலரு, தீப்டி கலரு, க்ரீன் கலர், அந்த மாதிரி எல்லா கலர்லேயுமே இருக்குது. கோல்டன் கலர் இடைக்கிடைக்கு பார்டர் கொடுத்துருக்கோம். சிம்பிளாக நீட்டாக இருக்குங்க. ஒரு ஃபால்ஸ் வச்சு மட்டும் போட்டால் போதும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அது அப்படியே ஃப்ளோட்டின் விட்டு இல்லை பின் வச்சு கூட்டினோம்னா நல்லா ஸ்லிம்மாக காட்டும். சாரீ ஏறாது, இறங்காது, சுருங்காது. அந்த மாதிரி கலர் பேடாகாத சாரீ தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. இது வந்து பார்த்தீங்கன்னா டிஷ் சாரீ. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி எயிட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. ஆல்ரெடி நான் மொதல் வீடியோவில் போட்டிருப்பேன், நான் வாங்கியிருந்தேன். இதெல்லாம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் கொடுக்குறாங்க, தௌசண்ட் அபவ்க்குள்ளே தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் ரேட்டில் வந்து இந்த மாதிரி கிடைக்குது. இது பார்த்தீங்கன்னா மோனோ காட்டன் எகைனு சூப்பராக இருக்குங்க. அழகழகான கலர்ஸ்லாம் இருக்குது. இந்த மாதிரி கலர்லாம் கட்டினா கலராக கட்டும். நான் சொன்ன மாதிரி இப்போ காட்டின சாரீஸ் எல்லாம் சிம்பிளாக ஒரு கோல்டில் போட்டாலே போதும். கழுத்தில் காதுலேயும் சிம்பிளாக போட்டால் தெரியும். சாரியோட லுக்கு எடுத்து காட்டுற மாதிரி இருக்கும். நம்மளும் நீட்டாக தெரியும். அவ்வளோ அழகான கலெக்ஷன் தான். பாருங்கள் எவ்வளோ கலர்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களா. இதெல்லாம் முதல்ல இருந்து டிசைன் இப்போ நான் காட்டினேன் பார்த்தீங்களா. அஜந்தா ப்ளூ காப்பிக்கலாம், அது அந்த டிசைன் தான் இப்போ எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. இதெல்லாம் ஆடிக்கு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி கலர் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. பிங்க்கு, தீப்டி கலரு. ஆன் கேமரா வரப்போ ஒரு டார்க் கலர் எடுக்குங்க. ஆஃப் கேமராவில் வரீங்கன்னா லைட் கலரில் கட்டிட்டு போங்க, கலராக தெரிவிங்க. ஆன் கேமரா டார்க் கலர் கட்டினா தான் வீடியோ அழகாக தான் இருக்கும். நானே பார்த்தீங்களா அழகழகான வீடியோவில் எடுத்து போட்டிருப்பேன். நல்லா டார்க் கலர்ஸாக சூஸ் பண்ணிருப்பேன்.
டார்க் க்ரீன்லாம் பாருங்கள், மீனாட்சி அம்மா மாதிரி இருக்கும் பார்த்தா. அவ்வளோ அழகான சாரீஸ் கலெக்ஷன் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் சுங்குடி சாரீ பார்த்தீங்க, இப்போ மோனோ காட்டன் சாரீ பார்த்தீங்கன்னா அதுதான் மேலே தொங்க விட்ருக்குது. எல்லாம் அந்த விசிறி மாதிரி தொங்க விட்ருப்பாங்க, பார்த்தா தெரியும். கலர்ஸ் டிசைன் எந்த மாதிரி பார்டர்னு தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னாக்க ரெண்டு குட்டீஸ் வந்திருந்தாங்க. அந்த சின்ன குட்டீஸ் வந்து அந்த பெரிய குட்டீஸை அடிச்சுக்கிடுச்சு டம்பு டம்புன்னு சொல்லி. அவங்க பேரண்ட்ஸ் வந்து இந்த சாரி பார்க்கறதுல இருந்தாங்க, ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. என் பெரிய பொண்ணு பார்த்தா, மம்மி அந்த பையன் ரொம்ப நேரமாக அடிக்கிறான் மம்மின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. அப்புறம் ஒரு அரட்டை விடுவோம்னு சொல்லி போச்சு. போயிட்டு அந்த சின்ன பையன்கிட்ட, இப்போ நீ அடிச்சுன்னு வச்சுக்கோ உனக்கு ஊசி போட்டுன்னு சொன்னாங்கன்னா உடனே ஓடி போயிட்டே அங்கிட்டு. எதுக்குடா சொன்னாங்க? ஆமாம் மம்மி இப்போ தான் ஹாஸ்பிட்டலுக்கு வருவாங்க, பேரண்ட்ஸ் கூப்பிட்டு வந்தாச்சுன்னு குட்டீஸுக்கு குட்டீஸ் வந்து சேட்டை பண்ணிகிட்டு இருப்பாங்க, எப்படியும் தவுவாங்க, எதையாச்சும் இழுத்து போடுவாங்க. அந்த பேஷண்ட்டு நம்மளை பேச விட மாட்டாங்க, என்னன்னு சொல்லி ப்ராப்ளம் சொல்லி கேட்க விட மாட்டாங்க. நான் அமைதியாக இருக்கலைன்னா ஊசி போட்டுன்னு இறங்கி ஓடி போயிடுவாங்க வெளியே. அவங்க அப்பாட்ட போகிற பாட்டிகிட்ட போகிற வெளியே ஓடி போயிடுவாங்க, இல்லாட்டி அமைதியாக உட்காந்துக்கிடுவாங்க. அதே ஒரு அரட்டை விட்டு வந்தேன்னு சொன்னேன். அப்போ பரவாயில்ல, நம்ம ஊர் மக்கள் இந்த குட்டீஸில் வீட்டில் சேட்டை பண்ணாட உனக்கு ஊசி போட்டுருவேன்னு சொல்லணும், அப்போ தான் பயப்படுவாங்க. அப்புறம் ஓடி போயிட்டாப்புல தான் அவங்க அம்மா அப்பா அவங்க தான் அங்கே ஓடி போயிட்டாப்புல. திரும்பி எகைன் வந்து நாங்கள் வந்து சாரி வாங்கிறத கண்டினியூ பண்ணிட்டு இருந்தோம். இந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக தொங்க போட்டுருக்கு. கலர் காம்பினேஷன் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த பிங்க் கலர் ரொம்ப அழகாக இருந்துச்சு கலர் காம்பினேஷனு. அந்த திப்டி ப்ளூ கலரும் பிங்க்கும் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி அஜந்தா ப்ளூ, டார்க் ப்ளூ, இந்த மாதிரி காம்பினேஷனில் அவங்க தொங்க விட்டுருப்பாங்க. நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா ஓ இந்த காம்பினேஷன் இது சூட்டாக நம்ம கண்டுபிடிச்சிருவோம்ல. அதே கலரில் ப்ளவுஸும் வரும் முந்தி கலரில். நீங்கள் சூஸ் பண்ணி வாங்குறதுக்கு நல்ல ஐடியா கிடைக்கும் இங்கே இருக்கிறத பார்த்தாலேவும். நெக்ஸ்ட்டு பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் காட்டன் டூ ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ ஃபிஃப்டி முடியும். இது வந்து யாருக்காகனா இப்போ பார்த்தோம்ல விலை அதிகமாக இருக்குங்க, கொஞ்சம் எங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வர மாதிரி இருக்கணும், போயிட்டு சும்மா வர முடியாது இல்லைங்க. ஏதாச்சும் ஒரு சாரியாக ரெண்டு சாரி இருக்கணும், இந்த இந்த செக்ஷன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். என்னோடய ஃபேவரட் செக்ஷன்ஸ்னால் இதுதான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஒன் எயிட்டி ஒன் நைன்ட்டி இருக்கும். நம்ம எப்பயும் சொல்ல மாதிரி தான் போனீங்கன்னா நீங்கள் எடுத்து பாருங்கள், அவ்வளோ கலெக்ஷன்லாம் இருக்கும். இங்கே போட்டுக்கு வந்து பார்த்தா டூ ஹண்ட்ரட் ஸ்டார்டிங் ரேட்டு. ஆனால் எடுத்து பார்த்தா நிறையா இருக்கும். நான் கட்டுற சாரியில் மேக்ஸிமம் நூற்றுக்கு நூற்றி ஒரு பர்சன்ட் இங்கேருந்து எடுத்து கட்டுவேன். ஏதாச்சும் ஒன்று ரெண்டு தான் அந்த பிடிச்ச கலர் டிசைன் இருந்தால் விலை அதிகமாக போட்டு எடுத்திருப்பேன். இங்கே எடுக்கிற சாரியெலாம் பார்த்தா உங்களுக்கு அயன் பண்ண அவசியமே இல்லை. அப்படியே நைட் லைட்டாக வாஷ் பண்ணி போட்டுட்டு அப்படியே எடுத்து மடித்து வச்சாலே போதும். அவ்வளோ அழகான சாரீஸ் இருக்கும். அந்த சாரிலெல்லாம் ஃபால்ஸ் வச்சுருக்கேன், சூப்பராக இருக்குங்க. ஏறாது இறங்காது. இந்த இதில் நான் வாங்குகிற சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னோடய Theni super cool mom நேமில் இன்ஸ்டாகிராம் இருக்குது. அதில் ரீல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சாரீஸ் எல்லாமே போட்டிருப்பேன். அவ்வளோ அழகாக இருக்கும் ரீல்ஸ் பார்க்குறப்ப சூப்பராக இருக்கும். இந்த சாரி எவ்வளோ விலைக்கு வாங்குற சாரியை கட்டியிருக்காங்கன்னு நினைப்பீங்க. பார்த்தா நாலு பேருக்கு வாங்க சொல்லு. நான் வீடியோ போட்டால் கூட எல்லாம் சாரி வீடியோவை போடுறீங்க மேடம், சாரி விளம்பரமாக தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு இருக்கும் என்னோடய இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் இருக்க சாரி கலெக்ஷன் எல்லாம். அது எல்லாமே இங்கே எடுத்ததாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல்லாக டார்க்லெஸ். இது பார்த்தீங்களா பிளாக்கும் இல்லாமல் கிரேயும் இல்லாமல் ஃபுல்லாக டார்க்காக இருக்காது, அந்த மாதிரி இருக்கும் இந்த கலர். இதெல்லாம் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா டூ எயிட்டி ஃபோர் தான். ரொம்ப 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 அழகாக இருக்கும்.
நிறைய டிசைன்ஸ் இருக்குது. கலெக்ஷன்லாம் வேறு லெவல் சொன்னால் நான் சொன்ன மாதிரி தான். ஆடியில் சொல்லவே வேணாம், ஆடி அடமழையில் அள்ளிட்டு வந்துடுங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது. இன்றைக்கி இந்த வீடியோ அதை தான் நான் போடுறேன். ஆடிக்கு லீவுக்கு யாராவது போய் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தீங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸ் போடுங்க. திரும்பி வந்து இப்போ சண்டே வர்ற சண்டேக்கு யார் யார் போக போகிறீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் எடுத்துகிட்டு வருவீங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷன் இருக்குது. இது தீப்டி கலரில் இருக்கு பாருங்கள். அதுலேயும் இந்த பிளாக் கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி தான் வரும். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிக்கணும். என்னால் விட்டு எல்லா சாரியும் எடுத்து வச்சுக்க டெய்லி ஒரு ஒரு சாரி கட்டி ரீல்ஸ் போட்டுன்னு தோணும். அவ்வளோ அழகாக இருக்குது. ஏன்னா பட்ஜெட் வந்து கம்மியாக தானே வரும் உங்களுக்கு. ஏன்னா ஒரு தடவை கட்டிட்டோம் இந்த சாரி சொல்லுவாங்க, இந்த சேலை அன்றைக்கி கட்டு வந்தாங்க, அன்றைக்கி கடை கட்டு வந்தாங்க, இன்னைக்கு கடை கட்டு வந்தாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம இந்த மாதிரி கம்மியாக எடுத்து வச்சிட்டோம்னா அன்னன்னைக்கு நம்ம வீடியோ எடுக்க போகிறப்ப ஷூட் பண்ணுறப்ப போட்டு போய்க்கலாம். இன்னொன்று வந்து நார்மலாக இந்த பண்ண இந்த ஷாப்பிங் பண்ண நீங்கள் இந்த மாதிரி சாரி வாங்க வரீங்கன்னா வெளியே கடைகளுக்கு போகிறீங்கன்னாக்க இந்த மாதிரி சாரீஸ் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஃபங்க்ஷனுக்குனா தான் உங்களுக்கு கிராண்டடாக அந்த five hundred above thousand above அந்த மாதிரி சாரி தேவைப்படும். நார்மலாக இப்படி இருந்தால் நான் வரல கடைக்கு அந்த மாதிரி அக்கம் பக்கத்து வீடுகளுக்கு போகிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி சாரி ஓகே, ரொம்ப கிராண்டாக இருக்காது. அண்டு சீட்டை நிம்பிளாக எங்கே ஒர்க் பண்ணுறாங்கன்னு கேட்குற மாதிரி இருக்குது இந்த காட்டன் சாரி. அதுக்காண்டி தாங்க இந்த காட்டன் சாரி நம்மளுக்கு வந்து எப்பயும் கம்ஃபர்டபுளாக இருக்கிறது வந்து பூனம் சாரி தாங்க பெஸ்ட்டு. ஆனால் இப்போ நானே இதுக்கு தான் மாறி இருக்கேன். ஏன்னா அது பூனம் சாரி கட்டு இன்னும் கொஞ்சம் ஸ்லிம்மாக கட்டணும்ல, நம்மளை குண்டாக கட்டுறதுல அது ஒரு அது ஒரு ஃபெசிலிட்டி நம்மளுக்கு இருக்குல்ல, அதை நம்ம கரெக்டாக சூஸ் பண்ணிக்கணும்ல. நெக்ஸ்ட்டு நாளை நல்லதோ கெட்டதோ அக்கம் பக்கத்தில் எதுனா போகணும்னா இந்த மாதிரி நார்மல் காட்டன் கட்டிக்கலாம். நீங்கள் ரொம்ப கிராண்டாக தெரியாது, சிம்பிளாக இருக்கும், அண்ட் நல்லாயிருக்கும், லுக்காக தெரியும். எங்கே ஒர்க் பண்ணுறீங்க மேடம் கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் தான் இது எல்லாமே. சூப்பராக இருக்குது. ஆஃபீஸ் போகிறவங்க டீச்சர்ஸ்லாம் இந்த மாதிரி கலெக்ஷன் வாங்கி கட்டிக்கலாங்க. டெய்லி ஒரு ஒரு சாரி கட்டிட்டு போகிறாங்க, நான் பார்த்துருக்கேன். அவங்களாம் இந்த மாதிரி சூஸ் பண்ணி வாங்கி கட்டிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும், வேறு லெவல்னு சொல்லலாம். இந்த ஆடியில் நீங்கள் ஒரு தௌசண்ட் ருபீஸ் எடுத்துகிட்டு போனீங்கன்னாக்கு இந்த மாதிரி கலெக்ஷனாக நிறைய எடுத்து வந்துட்டு உங்கள்கிட்ட என்னென்ன கலர் இருக்குதுன்னு பார்த்துட்டு, ஓ இந்த கலர் இந்த டிசைன் நல்லா இருக்கும், கண்ணாடி அங்கேயே இருக்குது, வச்சு பார்த்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து அள்ளிட்டு வந்துடலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் குட்டீஸ் இருந்தால் குட்டீஸ்களுக்கு எடுத்து வந்துடுங்க. உங்கள் ஹஸ்பண்டுக்கு இருக்குது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா branded pant shirt, branded வேட்டி சட்டை ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். எப்பயுமே கம்மியாக தான் இருக்கும். இது வந்து ஹோல்சேல் ரேட்னால நீங்கள் வந்து ஆடிக்கு போனீங்கன்னா இன்னும் ஆஃபர் போட்டுக்கணும், நிறைய அள்ளிட்டு வரலாங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது. நிறைய பேர் இந்த குட்டீஸ் கலெக்ஷன்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க. அதெல்லாம் நெக்ஸ்ட் நான் ஷூட் பண்ணிட்டு வந்து இது கிடை கிடைக்க நான் போடுற மாதிரி போடுவேன். அப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து சாரி கலெக்ஷன் மட்டும் தான் எடுத்து வந்து அது மட்டும் தான் போட்டுட்ருக்கோம். இது முடிஞ்ச நான் நெக்ஸ்ட் ஷூட் பண்ணுறப்ப அந்த மாதிரி குட்டீஸ் கலெக்ஷன் நான் சேர்த்து போடுறேங்க. ஆல்ரெடி நான் என்றைக்குமே ஏகே அகமது போகலன்னு சொல்கிறவங்களா இந்த ஆடி ஆஃபர் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வர லைவில் கண்டிப்பாக நீங்கள் இதை பார்த்துட்டு போய் கலெக்ஷன்லாம் வாங்கிட்டு வந்துட்டு ஃபஸ்ட் டைம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் போடுங்க, இவ்வளோ அழகான கலெக்ஷன் தான் எங்களுக்கு இருக்குன்னு தெரியவே தெரியாது சிஸ்டம் சொல்லி. இந்த மாதிரி நிறைய மெயில் ஐடியில் நான் பார்த்துருக்கேன். இன்றைக்கும் அதனால தான் சொல்கிறேன், இந்த கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்களேன், எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்கிறதா, நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.